அனைவருக்கும் வணக்கம். Thedalai Nesiயின் சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ஏஆர்கே. தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்று மிக முக்கிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் விற்பனை செய்பவருக்கு ஆயுள் முழுவதும் கடுங்காவல் தண்டனையும் அவரது அசையும் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் வகையில் சட்ட திருத்த மசோதா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்து தான் இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் அண்மையில் விஷ சாராயம் குடித்ததில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல் நலன் பாதிக்கப்பட்டனர். இதில் இதுவரை அறுபத்தைந்து பேர் பலியாகியும் உள்ளனர். ஐம்பது பேர் பூரண குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். எனினும் இன்னும் நாற்பதுக்கு மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது குறித்து விசாரணை செய்ய நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆணையமும் அதன் விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் விஷ சாராய விற்பனையை தடுக்க தவறியதாக திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் குற்றம் சாட்டி வருவது திமுகவை கடும் நெருக்கடிக்கு ஆளாக்கியுள்ளது. எனவே இது போன்ற விஷ சாராயம் அருந்தி உயிரிழக்கும் சம்பவத்தை தடுத்திடும் வகையில் மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா இன்று சட்டசபையில் அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. தற்பொழுதுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தின்படி விதிகளை மீறி மதுவினை இறக்குமதி செய்வது, விற்பனை செய்வது போன்ற குற்றங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படுகிறது. இதுபோல மனித உயிருக்கு கேடு விளைவிக்கும் கள்ளச்சாராயத்தை தயாரித்தல், இருப்பு வைத்திருத்தல், விற்பனை செய்வது போன்ற குற்றங்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனைகள் போதுமானதாக இல்லை என்று கருதியே இந்த சட்ட திருத்தம் கொண்டுவரப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து கள்ளச்சாராயத்தின் அச்சுறுத்தலை முற்றிலுமாக ஒழிக்கவே இச்சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயத்துடன் கலக்கப்படக்கூடிய குடித்தன்மை இழந்த எரிசாராயம், மெத்தனால் போன்ற தடை செய்யப்பட்ட மதுபானங்களால் விலை மதிப்பற்ற உயிர்களை இழக்க நேரிடுவதால் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தண்டனை அதிகரிப்பது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கொண்டுவரப்பட்டுள்ள சட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவருக்கும் சிறை தண்டனையின் கால அளவை அதிகரித்தும் அபராத தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயத்தை அருந்துவதால் மரணம் ஏற்பட்டால் அதனை விற்பவருக்கும் ஆயுள் காலம் வரை கடுங்காவல் சிறை தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராத தண்டனையை விதிக்க திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அவரின் அனைத்து அசையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்வதோடு மது அருந்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட உரிமம் இல்லாத இடங்களை மூடி முத்திரையிடவும், இந்த குற்றங்களை செய்யக்கூடிய நபர் எதிர்காலத்தில் இது போன்ற குற்றங்களை செய்வதிலிருந்து தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவும் அதிகாரம் அளிக்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற குற்றங்களை செய்து தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவரை அந்த பகுதியில் இருந்தே நீக்கம் செய்வதற்கு நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்வதற்கும் சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் என்னதான் சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றினாலும் கள்ளச்சாராயத்தை தயாரிப்பதையும் விற்பனை செய்வதையும் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு சம்பந்தப்பட்ட காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடமே உள்ளது. இவர்கள் முன்னெச்சரிக்கையாக கடுமையான நடவடிக்கையை மேற்கொண்டு இருந்தால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விஷ சாராய உயிரிழப்பை முற்றிலும் தடுத்திருக்க முடியும். மேலும் விஷ சாராயம் தயாரிப்பதையும் தடுத்திட முடியும் என்பது மறுப்பதற்கில்லை. நன்றி, வணக்கம்.